இன்றைக்கு செப்டம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை, புரட்டாசி பத்து. விநாயகர் வழிபாடு சிறப்பான பலன் தரும் நாள். வீடியோவை பார்க்கும் உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ராசி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், உங்களின் ஆற்றல் மற்றும் துணிச்சலால் நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில் மற்றும் பண விஷயங்களில் சாதகமான தருணம். அசுவினி, புதிய வாய்ப்புகள் கைகூடும். பரணி, நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். கிருத்திகை முதல் பாதம், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ரிஷபம், நிதிநிலை மேம்படும். உறவினரிடமிருந்து சந்தோஷமான செய்தி வரும். சிறு வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கிருத்திகை இரண்டாம் முதல் நான்காம் பாதம், பணவரவு உயரும். ரோகிணி, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகம். மிருக சீரிடம் முதல் மற்றும் இரண்டாம் பாதம், தொழிலில் வெற்றி. மிதுனம், உங்கள் திறமை வெளிப்படும் நாள். கற்றல், எழுத்து, பேச்சில் வெற்றி. கவனக்குறைவால் சில பிழைகள் நிகழலாம். மிருகசீரிடம் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதம், புதிய திட்டங்கள் கைகூடும். திருவாதிரை, நண்பர்களின் உதவி பெருகும். புனர்பூசம் முதல் முதல் மூன்றாம் பாதம், பயண பலனுண்டு. கடகம், குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்த நாள். ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். வேலை பளு அதிகரிக்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம், உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். பூசம், வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடைபெறும். ஆயில்யம், செலவில் கட்டுப்பாடு தேவை. சிம்மம், துணிவு, தலைமைத்தன்மை வெளிப்படும் நாள். பண விஷயங்களில் சற்று கவனம் அவசியம். மகம், வேலைவாய்ப்புகள் பெருகும். பூரம், நண்பர்களிடம் புதிய சந்திப்பு உண்டு. உத்திரம் முதல் பாதம், செலவு அதிகரிக்கும். கனி, உழைப்புக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். உடல் நலனில் சிறிய சிரமம் இருக்கலாம். குடும்ப ஆதரவு உண்டு. உத்திரம் இரண்டாம் முதல் நான்காம் பாதம், தொழிலில் பாராட்டு. ஹஸ்தம், புதிய திட்டங்கள் தொடங்கலாம். சித்திரை முதல் மற்றும் இரண்டாம் பாதம், சிறு சோர்வு. துலாம், இன்று உறவுகள் மற்றும் நட்புகள் உறுதியடையும் நாள். பண விஷயங்களில் சற்று தாமதம் உண்டு. சித்திரை மூன்றாம் மற்றும் நான்காம் பாதம், ஆரோக்கியம் சீராகும். சுவாதி, நண்பர்கள் உதவி பெருகும். விசாகம் முதல் மற்றும் இரண்டாம் பாதம், பணம் குறித்த கவலை. விருச்சிகம், உங்களின் ஆற்றல் உயரும். தொழிலில் வெற்றி. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடு வரலாம். விசாகம் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதம், வருமானம் உயரும். அனுஷம், மன நிம்மதி கிடைக்கும். கேட்டை, சிறு சண்டையை தவிர்க்கவும்.
தனுசு, புதிய வாய்ப்புகள் உருவாகும் நாள். பயணங்கள் நல்ல பலன் தரும். ஆரோக்கியத்தை கவனிக்கவும். மூலம், தொழிலில் முன்னேற்றம். பூராடம், பண விஷயங்களில் சாதகமான பலன். உத்திராடம் முதல் பதம் கெனியா சோர்வு. மகரம், உழைப்பால் வெற்றி. மேல் அதிகாரிகளிடம் பாராட்டு. உறவுகளில் சின்ன வாக்குவாதம் வரலாம். உத்திராடம் இரண்டாம் முதல் நான்காம் பாதம் பண முன்னேற்றம். திருவோணம், நல்ல செய்திகள் வரும். அவிட்டம் முதல் மற்றும் இரண்டாம் பாதம் குடும்பத்தில் கருத்து மோதல். கும்பம், இன்று இலக்கை அடைய முயற்சி செய்வீர்கள். செலவுகள் அதிகமாகலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. அவிட்டம் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதம் வேலை முன்னேற்றம். சதயம், நண்பர்களிடமிருந்து சந்திப்பு. பூரட்டாதி முதல் மற்றும் இரண்டாம் பாதம் ஆரோக்கியம் சீராக இல்லை. மீனம், படைப்பாற்றல் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல பலன். உறவுகளில் அன்பும் நம்பிக்கையும் உயரும். பூரட்டாதி மூன்றாம் மற்றும் நான்காம் பாதம் உறவுகளில் மகிழ்ச்சி. உத்திரட்டாதி நிதி முன்னேற்றம். ரேவதி பயணபலன். இன்றைய சிறப்பு குறிப்பு: விநாயகர் வழிபாடு செய்யும்போது ஓம் கணபதையே நம என ஜபம் செய்தால் நாள் முழுவதும் நன்மை அதிகரிக்கும்.